அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டாடும். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு தரப்பினரிடத்திலும் எப்படி நடந்து கொண்டார்கள்? தன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டிருந்த தோழர்கள், பணியாட்கள், குடும்ப உறவுகள், மனைவி மக்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள். ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அதில் பலதரப்பட்ட மக்கள் இருப்பார்கள். அந்த பலதரப்பட்ட மக்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது நமக்கான ஒரு பாடம். ஏனென்றால் அவர்களை பின்பற்றுகிற நாம், அவருடைய வரலாற்றை படிக்கிற நாம், இந்த பாடங்களைத்தான் அவருடைய வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டும். நம்மை சுற்றியுள்ளவரிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த பாடத்தை நமக்கு கற்றுத்தந்த ஆகச்சிறந்த வழிகாட்டியாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் இருந்த பணியாட்கள், அதே போன்று தன்னுடைய அடிமைகள் என்று இருந்தவர்கள், இவர்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பணியாட்களிடத்திலும் அதே போன்று அடிமைகளாக இருக்கக்கூடியவர்களிடத்திலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு பாசம் மிகுந்த தந்தையை போன்று, கருணை மிக்க ஒரு சகோதரனை போன்று, அதே போன்று அவர்களில் உதவியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், பணியாளராக இருக்கக்கூடியவர்கள், அடிமைகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அக்கறையோடும் நேசத்தோடும் அவர்களை அரவணைத்துக் கொண்டு வாழுகின்ற ஒரு உத்தமராக இருந்திருக்கிறார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற மிக முக்கியமான ஒரு பாடம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எல்லா விதமான உரிமைகளையும் கொடுத்து கொண்டு வாழ்ந்தார்கள். இந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மதீனாவில் வந்தபோது அவரிடத்தில் பலரும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்களுடைய தேவைகளை நாடி வருவார்கள். ஒரு செய்தியில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு எளிமையானவராக இருந்திருக்கிறார் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக சொல்றாங்க. ஒரு சிறுமியை, ஒரு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு சிறுமி, அந்த சிறுமி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து அவருடைய கைகளை பிடித்துக் கொண்டு மதீனாவின் வீதிகளில் என்ன செய்ய முடியும், தன்னுடைய தேவைகளுக்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர்களை அழைத்து செல்ல முடியும். அவர் எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து பயணிக்க முடியும். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எளிமையானவராக இருந்திருக்கிறாங்க என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நாம் பார்க்கின்ற ஒரு விஷயம். இந்த செய்தியை மேற்கோள் காட்டிவிட்டு இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களிடத்தில் எந்த அளவிற்கு பணிவாக இருந்திருக்கிறார்கள், பெருமை இல்லாமல் நடந்திருக்கிறார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இந்த செய்தி இருந்து கொண்டிருக்கிறது என்று இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் ஃபத்ஹுல் பாரி என்கிற நூலிலே இதற்கான விளக்கத்தை சொல்கிறார்கள். அதே போன்று இந்த ஹதீஸில் சிறுமி என்கிற வாசகம் அதாவது இடம்பெற்றிருக்கிறது. இதை குறித்து அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிற போது மூன்று விதமான விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு பொருத்தமான விளக்கம் மறைந்த மரியாதைக்குரிய ஷேக் அப்துல் அசீஸ் அர்-ராஜிஹி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்ற ஒரு கருத்து, அந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்ற பெண் என்பது அடிமை பெண் என்று சொல்லப்பட்டிருக்கிற வாசகம் சிறுமியை குறிப்பதற்காக வேண்டி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சிறுமி என்பது பருவ வயதை அடைந்திராத ஒரு சிறுமி. மற்ற சில அறிஞர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுடைய தேவைக்காக வேண்டி எந்த அளவிற்கு இறங்கி சென்றார்கள் என்பதைத்தான் அந்த ஹதீஸ் கருத்தாக கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற போது இவர்கள் என்ன செய்றாங்க, அந்த சிறுமி என்பது பருவ வயதை அடையாத ஒரு பெண் குழந்தை என்று என்ன செய்றாங்க சொல்லி காட்டுறாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கைகளை பிடித்துக் கொண்டு மதீனாவின் தெரு வீதிகளிலே என்ன செஞ்சிருக்கிறாங்க, நடந்திருக்கிறாங்க என்பதை சொல்றாங்க. அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே நேரத்தில் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு ஆளுமையாக இருந்திருக்கிறார். அவர் சமுதாயத்தின் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வின் தூதராக இருந்து கொண்டிருக்கிறார், படைத்தளபதியாக இருந்து கொண்டிருக்கிறார், குடும்பத் தலைவனாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி பன்முக ஆற்றல் கொண்ட மக்களை வழிநடத்துகின்ற மிகப்பெரிய தலைவராக இருந்து கொண்டிருக்கிற ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் எளிமையாக ஒரு சிறிய ஒரு சிறுமி வந்து எனக்கு இந்த தேவை இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்காண்டி வாருங்கள், என் தேவையை நீங்கள் முடித்து தாருங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்களை கையோடு பிடித்து அழைத்து செல்லுகின்ற அளவிற்கு அவளுக்கு சுதந்திரம் இருந்திருக்கிறது. அவளுக்கு அதற்கான உரிமைகளை அல்லாஹ்வின் தூதர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான முறையில் நடந்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு எடுத்துச் சொல்லுகின்ற பாடம். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகின்ற தலைவர்கள், அதே போன்று வசதி படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் இருக்க வேண்டும். இதுதான் இந்த செய்தி நமக்கு சொல்லுகின்ற ஒரு பேருண்மை. நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை முன்மாதிரியாக கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அவர் எந்த அளவிற்கு எளிமையாக இருந்தாரோ, எந்த அளவுக்கு மக்களிடத்தில் இணக்கத்தோடு நடந்து கொண்டார்களோ அப்படித்தான் நாம் நடக்க வேண்டும். இது யாரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்து கொண்டார் என்று சொன்னால் ஒரு அடிமை சிறுமியிடத்தில் நடந்து கொண்ட விதத்தை பற்றி சொல்லப்படுகிறது. அதாவது அந்த சமுதாயத்தில் அடிமையாக இருந்து கொண்டிருந்தவர்கள், அன்றைக்கு அடிமை என்பது அந்த சமுதாயத்தின் சாதாரணமான ஒரு விஷயமாக இருந்தது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த மக்களை மற்றவர்கள் ஏச்சி பிழைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்றாங்க, அந்த மக்களிடத்திலும் கருணையோடு நல்ல விதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தி நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நேசிக்கிற நாம் நம்முடைய பணியாட்கள், நம்முடைய அடிமைகள் இத்தனை பேரிடத்திலும் நாம் என்ன செய்யணும், எளிமையாக நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்முடைய பெருமைகளை அவருக்கு முன்னால் காட்டி அவர்களை சிறுமைப்படுத்தக்கூடாது என்கிற உயர்ந்த ஒரு உயர்வான பண்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வு மூலமாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவரை நேசிக்கின்ற நாம் இப்படிப்பட்ட பண்புகளை வளர்த்து கொண்டு அதிலும் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.